Jothi Sri Peedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம்.
மாந்திரிகத்தின் மாயவலை இந்த கண்டென்ட்டில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
mantrigam என்பது ஒரு மனிதனை எவ்வளவு நாள் பாதிக்கின்றது தான் எல்லாமே என்கிட்ட கேட்குறீங்க. எவ்வளவு நாள் எவ்வளவு நாள்ன்றது இல்லைங்க, அது செய்கிறவங்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. அதாவது சில பேர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் விட்டுருவாங்க, சில பேர் இவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு வாழ்நாள் முழுவதும் செய்கிறவங்க இருக்காங்க. இதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மனநிலையில் இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி சில ஆட்கள் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், வர்றதுக்கு முன்னாலே தற்காத்துக்கிறதுக்கான வழிமுறையை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
ஒருத்தர் நல்லா இருந்தால் கூட வாய் வார்த்தைக்கே நான் சொல்கிறேன், மாந்திரிகமே செய்ய வேணாம். ஒரு அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் பார்த்தீங்கன்னா, ஐயோ அவங்க வீட்டில் இப்படி வாழறாங்க, ஐயோ இவங்க வீட்டில் இப்படி வாழறாங்க அப்படின்ற ஒரு பொறாமை குணம் என்பது இயற்கையாகவே மனுஷங்களுக்குள்ளே இருக்குது. இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த பொறாமை குணம் பல குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த குணத்தால் தான் பல குடும்பங்கள் சீரழியுது. அதையே ஒரு mantrigam தெரிஞ்ச அல்லது மாந்திரிக பிரயோகங்களை செய்யக்கூடிய ஒரு நபர்களுக்கு இந்த மாதிரியான பொறாமை குணங்களோ அல்லது ஒரு விரோதத்தன்மையோ இருந்தது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு ஒரு குடும்பங்களை சீரழிப்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே போல் தனக்கு ஒன்று கிடைக்கணுன்றதுக்காக மாந்திரிகத்தை நாடுறவங்க தப்பானவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எதிராளிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த மாந்திரிகத்தை நாடி அது மூலமாக தனக்கு கிடைக்க வேண்டியதை அடைஞ்சாங்கன்னா அவங்க சரியான ஆட்கள் தான். அதாவது ஒருத்தன் வாழ்ந்தால் அவனுடைய வாழ்க்கையை எந்த விதமாக அழிக்க முடியும் அப்படின்றது கத்தியின்றி ரத்தமின்றி செய்யக்கூடியது தான் இந்த மாந்திரிக முறை. இதுக்கு உடந்தையாக பல மாந்திரிகவாதிகள் செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரப்போகிற இந்த முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த முறையை பின்பற்றலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி, ஐயா எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும், என்னுடைய கணவர் நான் கர்ப்பமாகி ஆறு மாதத்துக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு பிரிஞ்சிட்டாருங்க. பிரிஞ்சு எங்கம்மா போனார் அப்படின்னா, எங்கேயும் போகலைங்க, பக்கத்து ரூமில் தான் இருக்கார். பக்கத்து ரூம்னா எப்படிம்மா அப்படின்னு கேட்டேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுதுங்கய்யா. ஆ ஆறு மாதம் என் மகன் வயிற்றில் முழுகாமல் இருக்கும்போதே என்னை விட்டுட்டு ஒரு பிரிஞ்சுட்டாருங்க. பிரிஞ்சு பக்கத்து ரூமில் போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட தொடர்பே சுத்தமாக இல்லைங்க, பேச்சு கூட கிடையாதுங்க. இப்போ என் பையனுக்கு ஒரு வயசாகுதுங்க. இது வரைக்கும் எங்களை ஏறு எடுத்து கூட பார்க்குறது கிடையாது, சாப்பாட்டு கூட காசு தரது இல்லைங்க. ஐயா எனக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. என்னை வந்து முதல்ல பெண்ணு பார்க்க வந்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை வேணான்னு சொல்லிட்டாரு. திரும்பவும் நானே எப்படியோ வலுக்கட்டாயப்படுத்தி தான் திருமணம் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச உடனே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அந்த கையோடு நான் யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஆகிட்டேன்.
ஆறே மாதம் தாங்க ஐயா நான் கர்ப்பமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சந்தோஷப்படுவார்னு நினச்சேன். ஆனால் அவர் சந்தோஷம் அடையாமல் அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு பிரிஞ்சவர் தாங்க ஐயா. சுத்தமாக வெளியூருக்கு வேலைக்கு போகிறேன்னு போனவர். அதுக்கப்புறம் இப்போது என் வீட்டு பக்கத்துலேயே வந்து பக்கத்து ரூம்லேயே தங்கியிருக்காரு. அவங்க அம்மா அப்பா தான் சமைச்சு கொடுக்குறாங்க, அதை தான் சாப்பிட்றாரு. அதே சமயம் என் மாமனார் மாமியார் என்கிட்ட முதல்ல அன்பாக இருந்தாங்க. இப்போ என்கிட்ட சுத்தமாக அவங்களும் பேசுறது இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விடுறாங்க. இதெல்லாம் எதுக்காக நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல ஐயா, நீங்கள் தான் ஐயா சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டிருந்தா. அப்போ நான் பிரசன்னம் பார்த்து சொல்கிறேமான்னு சொல்லிவிட்டு அப்போ நான் சொன்னேன், அம்மா உள்ளூர்லேயே ஒன்று இருக்குது, அந்த உள்ளூரில் உள்ளவளோட உங்கள் வீட்டுக்கார தொடர்பில் இல்லை, அது ஆ ஆரம்பத்தில் இருந்த ஒரு கட்டம். அதுக்கப்புறம் உன்னை மனம் முடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்ககிட்ட வந்து நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கப்புறம் இவனை வேணான்னு சொன்னதுக்கு காரணம் இதுதாம்மா, அவர் வெளியூரில் வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தையோட தொடர்பில் இருக்காருமா அப்படின்னும் பொழுது அந்த பொண்ணு, ஆமாம் ஐயா உண்மை தான், அந்த பொண்ணுடைய பேர் எனக்கு தெரியும், அந்த பொண்ணுடைய அந்த பொண்ணு கூட தான் இவர் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கிறதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. இந்த அம்மா முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் என்கிட்ட கேட்டிருக்காங்க. சரி, அதை விட்டுருங்க. ஆனால் இவங்க நம்ம என்ன சொல்கிறோன்றதை பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட வராங்க. இதுதான் உண்மை. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க, ஒரு மாந்திரிகவாதி என்பவன் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவன் கிடையாது. நாங்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லும் பொழுது தான் உங்களுடைய பிரச்சனையின் அடிப்படையில் நாங்கள் பிரசன்னம் பார்த்து உங்களுக்கு எல்லா தகவலையும் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் தெரிஞ்ச தகவலையே மறைச்சிக்கிட்டு இவர் என்ன சொல்கிறாரு பார்ப்போம் அப்படின்னு வரீங்க. உண்மையான விளக்கம் என்ன தெரியுங்களா? உரு ஏற்றி வச்சிருக்கக்கூடிய மாந்திரிக பிர பிரயோகம் மூலமாகவும் எங்களுடைய ஆன்மாவுடைய பலத்து மூலமாகவும் நாங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான் நீங்கள் எங்களை நம்பி சில காரியங்களையும் சில விஷயங்களையும் செஞ்சுக்கிறீங்க. எங்களுக்கும் தெய்வ சக்தி, மாந்திரிக சக்தி இதெல்லாம் இருக்கிறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளை மேலோட்டமாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியுது. நாங்கள் வந்து சித்தர்களுடைய வழியில் சித்த வைத்தியத்தையும் மாந்திரிகத்தையும் செய்யக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்கள் தான். நாங்கள் வந்து கடவுளுக்கு நிகரானவர்களோ அல்லது ஞானிகளுக்கு ஒப்பானவர்களோ கிடையாது. ஞானிகளும் மகான்களும் அந்த நிலையில் இருக்கவங்க. அவங்க வந்து மனிதர்களுக்கு நன்மையை சொல்லவும் மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நீங்கள் என்ன பாவம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய கர்ம வினை என்ன, அதனால் நீங்கள் அனுபவிக்க வேண்டியதுன்னா அந்த அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுட்டு தான் நீங்கள் வந்து இந்த கர்மாவை கடக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சவங்க. அதனால் உங்களுக்கு நன்மை பண்ணுறது சித்தர்களுடைய வழியில் இருக்கக்கூடிய எங்களை போன்ற மாந்திரிகர்களால் மட்டும்தான் முடியும். ஆனால் ஞானிகள் அவர்களை பார்த்தாலே உங்களுடைய பாவங்களும் போகும், உங்களுடைய கர்ம வினைகளும் நீங்கும், நீங்கள் ஒரு நியாயமான ஒரு வாழ்க்கை முறைக்கு வருவீங்கன்றதுனால தான் ஞான நிலையில் இருக்காங்க. அந்த ஞான நிலையில் இருக்கவங்க உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கான வழிமுறையும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. அவங்கள பார்த்தா நீங்கள் ஒரு மோட்சத்தை அடையலாம். அவ்வளோ சீக்கிரமாக பார்க்க முடியாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஞானிகளை பார்த்தாலே உங்களுக்கு மோட்சன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஞான மார்க்கத்தில் ஞானம் அடைஞ்சவங்களை சந்திக்கிறதே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பு இறைவனை சந்திச்சதுக்கான நிகரான ஒரு வாய்ப்பாக அமையக்கூடும். எல்லாரும் ஞானிகளை பார்க்க முடியாது, எல்லாரும் ஞான நிலையை அடைய முடியாது. அது அதுக்கு படிப்படியான நிலைப்பாடு இருக்குது. அந்த படிப்படியான நிலைப்பாட்டை கடந்து நம்மளுடைய கர்ம வினைகளை கடந்து தான் நாம் அந்த நிலையை அடைய முடியும். எங்கள் மூலமாக சித்தர்கள் செய்யணும்னு நினைக்கிற வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வேலையில் பாவம் புண்ணியம் இதெல்லாம் பார்த்து தான் கூடுமான வரைக்கும் நாங்கள் செய்கிறோம். அந்த பாவ புண்ணியத்தை பார்க்காம செய்யக்கூடியவங்க ஏழு ஏழு ஜென்ம பாவத்தை திரும்பவும் சுமக்கிறாங்க. இதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு மாந்திரிகவாதிகளும் நன்மை தீமை அறிஞ்சு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அதை அதை செய்யுங்க.
இப்போது இன்னொரு பெ பெண்ணோட தொடர்பில் இருந்த ஒரு மனிதன் அவர் ஒரு திருமணத்துக்கு அப்புறம் திரும்ப அந்த தொடர்பை கண்டினியூஸ் பண்ணுறாரு, அதாவது தொடர்றாரு. அந்த கணவன் இல்லாத வாழற அந்த பெண்ணோட சேர்ந்து தொடர்பில் இருந்துக்கிட்டு பல சித்திரவதையை கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படியாவது என் வீட்டுக்காரு அந்த பொண்ணை விட்டுட்டு என்னுடைய திரும்ப என்னுடைய ஞாபகம் வரணும் ஐயா, என் புள்ள மேலே பாசம் வரணும் ஐயா, நான் தான் வாழ்க்கைன்னு வரணும் ஐயா, அதை தான் ஐயா நான் விரும்புகிறேன் அப்படின்னா, எந்த ஒரு தாலி கட்டின மனைவியாக இருந்தாலும் அவளுக்கு வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? அதை தானே அவ செய்வா. இப்போது சொல்லுங்கள், இந்த பெண்ணுக்காக நான் ஒரு மாந்திரிக பிரயோகத்தை பண்ணி அந்த பெண்ணை அந்த கணவனோட சேர்த்து வைக்கிறது தப்பா சரியா? இதை கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கள். அப்போது இந்த மாதிரி ஆட்களுக்காக நாங்கள் மாந்திரிக பிரயோகங்களை பண்ணும் பொழுது அது தீயதாகவும் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். அப்படி எதிராளிக்கு பாதிப்பு வராமல் செய்யணும் அப்படின்னா அது கொஞ்சம் கடுமையான பிரயத்தனம் தான் பட வேண்டியிருக்கும். நாம் இதை வந்து நம்மக்கிட்ட வர்றவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. உடனடியாக நடக்கணும், எங்களுக்கு இன்றைக்கே நடந்துடணும் அப்படி தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ வலியும் வேதனையும் ரொம்ப நாளாக அனுபவிச்சதனுடைய தாக்கம், அந்த வேதனையை நம்மக்கிட்ட கொண்டு வந்து நீங்கள் தான் எனக்கு ஒரு வழியை காட்டணும், அதுவும் உடனடியாக காட்டணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிற்பாங்க. இதில் நல்லா கவனிக்கணும், எப்போவுமே mantrigam என்பதால் மட்டுமே அனைத்தையும் செஞ்சிட முடியுமா அப்படின்னா முடியும், நிச்சயமாக முடியும். ஒரு மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு மாந்திரிகத்தின் மூலமாக இதில் நம்ம செய்ய முடியும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையில் பிறப்பே அப்படி தான் இருக்குது இவனுக்கு அப்படின்னா, அந்த பிறப்பே அந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது எந்த பெண்களை பார்த்தாலும் ஒரு அந்த பெண்ணோடு இருக்கலாம் இந்த பெண்ணோடு இருக்கலாம்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆணை பார்த்து நம்ம மாற்றணும்னு நினச்சோன்னு வச்சிங்களேன், ஜாதக ரீதியாகவே அவன் பிறப்புன்றது அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்டவனை மாற்றுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
முதல்ல மனிதர்கள் அவங்கக்கிட்ட ஒரு கெட்ட சக்தி வராமல் இருக்கணும்னா அவங்க வீட்டில் நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு இந்த மாதிரி ஜந்துக்களை வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த ஜந்துக்கள் அவங்கக்கிட்ட வரக்கூடிய தீய சக்தியை அதுங்க முதல்ல ஏற்றுக்கிட்டு அதுங்களுடைய வைப்ரேஷனை அந்த தீய சக்திக்கு எதிராக காட்ட ஆரம்பிக்கும். இந்த முறைகள்லாம் சித்தர்கள் ரகசியமாக தெரிஞ்சுக்கிட்ட முறைகள். இதனால தான் நம்ம வந்து நம்மளுடைய கடவுள்களுக்கே, அதாவது கடவுளை வணங்கக்கூடிய சிலைகளுக்கே கோரோஜனை, புனுகு அதே போல் நெய், பால், தயிர் இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து அபிஷேக முறையை பண்ணுறோம். அதே போல் மூலிகைகளாலும் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க.
இப்போது இந்த ஜீவ வர்க்கம் மூலமாக எப்படி நாம் மாந்திரிக பிடியிலிருந்து காத்துக்கலாம் அப்படின்றது சொல்லித்தரவாங்க.
ஜீவ வர்க்கத்தையும் மூல வர்க்கத்தையும் மனிதர்கள் மாந்திரிகத்திலையும் வைத்தியத்திலையும் எப்படி பயன்படுத்துன்ற முறையை மிக சிறப்பாக அந்த முறைகளை சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதே சமயம்
ஜீவ வர்க்கம் மூல வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எதையோ சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. நாங்கள் மாமிசத்தையே தொடமாட்டோம், நாங்களாம் எப்படி அந்த தாயத்தை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறது, அதே போல் நாங்கள் எப்படி அந்த நெய்யை கொண்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் கட்டி வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கேள்வி உங்கள் மனசில் எழும். அதுக்கான விளக்கத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது முதல்ல கிரகங்களை அடிப்படையாக கொண்டு ஜாதகம் அப்படின்றதையே எழுதுனது நம்ம பதினெட்டு சித்தர்கள் தான். உருவ வழிபாடு உள்ள தெய்வங்களை எல்லாரையுமே நாம் வந்து பூஜை புனஸ்காரன்ற முறையில் அபிஷேகம் பண்ணுறோம். இந்த அபிஷேகத்தில் பார்த்திங்கன்னா பாலையும் தயிரையும் நம்ம வந்து அந்த தெய்வ சிலைகள் மேலே ஊற்றி அபிஷேகம் பண்ணுறோம். அப்படி பாலையும் தயிரையும் ஊற்றி அபிஷேகம் பண்ணும் பொழுது நம்ம ஒன்றும் உணராமல் இருக்கோம். அதாவது அதுலேயும் ஜீவ வர்க்கம் கலந்துருக்குன்றதை நம்ம உணராமல் இருக்கோம். அதே போல் மலர்களாலையும் இலைகளாலையும் தழைகளாலையும் அர்ச்சனை பண்ணுறோம், அபிஷேக பொடிகளாலையும் அர்ச்சனை பண்ணுறோம். இது மூல வர்க்கம். இந்த ரெண்டு வர்க்கத்தை தான் நம்ம வந்து சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போன விஷயமா கருதமோ தவிர மாமிசத்தால் உருவான ஒரு ஜந்துக்களால் உருவான அந்த நெய்யையோ அந்த ஒரு விஷயத்தையோ நாங்கள் தாயத்தை அணிஞ்சிருக்கும் பொழுது அது தீங்கு விளைவிக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். அவங்க கண்டுபிடிச்ச அந்த கிரக பலன்களை வச்சு தான் ஜாதகன்றதையே நம்ம கணிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்க சொன்ன இந்த மூல வர்க்கம் ஜீவ வர்க்கம் அப்படின்றத நாம் ஏன் கடைபிடிக்கக்கூடாது? இது மாந்திரிகத்தில் ஒரு முறை. மாந்திரிகம் மட்டும் இல்லைங்க, சித்த வைத்தியத்திலேயே ஒரு முறை. அதாவது பாம்பு விஷம் எப்படி மனிதனுக்கு ஒரு மருந்தாக செயல்படுதோ அந்த மாதிரி தான் இதை நன்மைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில் அதீதமான அபரிதமான அதிவேகமான செயல்பாடை மாந்திரிகம் என்பது செயல்படுத்தும்.
இதை எளிய முறையில் நீங்களும் செய்யலாம்.
காட்டில் இருக்கக்கூடிய பன்னி, சாதாரண இந்த ரோட்டில் மேயிற பன்னியோ அல்லது வெள்ளை பன்னியோ அதெல்லாம் இல்லைங்க. அந்த பன்னியினுடைய மாமிசத்தை நீங்கள் கொண்டு வந்து அந்த பன்னியில் இருக்கக்கூடிய கொழுப்பை கொண்டு வந்து நெய்யாக்கி, அதாவது நெய்னா உருக்கணும், எண்ணெயாக உருக்கி அதை வந்து ஒரு பாட்டிலில் அடைச்சி அது கூட சேர்க்க வேண்டிய மிக ரகசியமான மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை பற்றி வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நான் சொல்லித்தரேன். அந்த மூலிகையை கலந்து நீங்கள் வாசல் படியில் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வாசலில் கட்டி வச்சிங்கனாலே உங்களுக்கு அது மிக அருமையான பலனை கொடுக்கும். இது மூலமாக உங்களுக்கு பில்லி சூனியமாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மாந்திரிகவாதிகள் எங்கே உட்காந்து செஞ்சாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய அகோரவாதிகள் இருந்தாலும் அவங்க செஞ்சது கூட பலிதமாகாது. இது நம்மளுடைய சித்தர்கள் மிக ரகசியமாக, அதாவது ஜீவ வர்க்கத்தில் சொல்லியிருக்க ஒரு முறை. அந்த ஜீவ வர்க்கத்தில் சொன்ன முறைகளை வந்து தவறாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்ம பாவம் சேரும். அதே சமயம் ஜீவ வர்க்கத்தால் ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் போது அந்த ஜீவ வர்க்கத்தினுடைய காரியங்கள் உடனடியாக பலிதமாகும். மாந்திரிகத்தில் சட்டுன்னு நடக்கக்கூடிய சிட்டிகை மாயத்தில் செய்யக்கூடிய ஒரு சிட்டிகை போடுற நேரத்தில் மாயம் செய்யக்கூடிய ஒரே
ஒரு பிரயோகம் என்னன்னா ஜீவ வர்க்கம் மட்டும்தான். அந்த ஜீவ வர்க்கத்தோட மூலிகை வர்க்கமும் சேரணும், மூல வர்க்கமான மூலிகை வர்க்கமும் சேரணும். நல்லா நினைவில் கொள்ளுங்க. இதை நாங்கள் தாயத்தை செஞ்சு உரிய மூலிகையை வச்சு அது கூட சேர்க்க வேண்டிய அந்த ஜீவ வர்க்கத்தால் உருவாக்கப்பட்ட சில விஷயங்களை சேர்த்து நாங்கள் கொடுக்கும் பொழுது அது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு பாதுகாப்பு அரணாக பயன்படுன்றதுல எந்த ஒரு மாறுதலுமே கிடையாது.
குருஜி தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு மனுஷ கறியை சாப்பிட்றது, அதே போல் மனுஷனை அறுத்து அவனுடைய கொழுப்பை உருக்கி, அதாவது தலைச்சம்புள்ள மண்டை ஓடு எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், இது எடுக்கிறேன்னு சொல்லி எதையோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காதிங்க. சட்ட சிக்கலாக போய் முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீவ வர்க்கம் என்பது சித்தர்கள் சொன்ன முறையே வேறு. அந்த முறைன்றது ஜீவராசிகளை, அதாவது ஜந்துக்களையும் மிருகங்களையும் கொண்டு செய்யக்கூடிய ஒரு முறையை தான் சித்தர்கள் சொன்னாங்க. இந்த முறையை தவறாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தவறான முறையில் யாராரோ விஷயம் தெரியாத செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாந்திரிகர்கள்லாம் நம்பி நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் முறையாக தெரிஞ்ச ஒரு சித்த வைத்தியர்களால் மட்டும்தான் மாந்திரிகத்தையும் அறிய முடியும். அவங்களால தான் மாந்திரிகத்துக்கு எதிரான ஒரு அற்புதமான சக்தியை உருவாக்கி தர முடியும். இதை புரிஞ்சுக்குங்க.
நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க.